Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விவசாயிகளுக்கு டிராக்டர் வாங்க 50% மானியம், அதாவது அதிகபட்சமாக 5 லட்சம் வரை வரையும் மானியம் வந்து தமிழக அரசால் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு முழு தகவலும் தெரிய வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு சார்பாக விவசாயிகளுக்கு பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகள் வந்து செய்யப்பட்டு வருகிறது. அதில் மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுவது இந்த டிராக்டர் வாங்க மானியம். அதாவது தற்போது வந்து இயந்திரமாக்கல் அதிகமாக வந்து இந்தியாவில் பரவி வருவதால் விவசாயத்தை ஊக்கப்படுத்தவும், மேலும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பல்வேறு வகையான சலுகைகள் கூடிய மானியம் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதில் பார்த்தீங்கன்னா சிறு குறு விவசாயிகளுக்கு மேம்பட வேண்டும் என்பதற்காக பல்வேறு வகையான சலுகைகள் வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து வழங்குகிறது. இதில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பாக தற்போது பார்த்தீங்கன்னா சிறு குறு விவசாயிகளாக இருக்கக்கூடிய அவர்களை ஊக்குவிக்கும் வகையாக தமிழக அரசு சார்பாக அவர்களுக்கு விவசாயம் செய்வதற்காக டிராக்டர் வாங்க மானியம் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. டிராக்டர், பவர் டில்லர் இது போன்ற இயந்திரங்களை வாங்குவதற்கு அவங்களுக்கு அதிகபட்சமாக 50% வந்து மானியம் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இதை பார்த்தீங்கன்னா எங்கே போய் விண்ணப்பம் செய்யணும், யாருக்கெல்லாம் தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொந்த நிலம் வச்சுருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் குத்தகைக்கு வச்சுருந்தாலும் சரி, அதை குத்தகை வச்சுருந்தா நீங்கள் அதுக்கான ஒப்பந்த சான்றிதழ் வந்து வாங்கணும். அதே சொந்த நிலமாக இருந்தால் பட்டா சிட்டா உங்களுடைய நிலத்தில் இருக்கக்கூடிய அடங்கல், அதாவது எந்த விளைச்சிருக்கீங்க அப்படின்றதுக்கான அடங்கல் இருந்தால் போதும். இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வேளாண் துறை அதிகாரியை வந்து பார்த்து இதற்கான விண்ணப்பத்தை வாங்கி நீங்கள் வந்து பூர்த்தி செய்து கொடுக்கலாம். அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கக்கூடிய அந்த டிராக்டருக்கான கொட்டேஷன்களை வாங்கி அதற்கான மொத்த தொகையிலிருந்து உங்களுக்கு எவ்வளவு வந்து இதற்காக வந்து சப்சிடி கிடைக்கும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இது எங்கே போய் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண் துறை அணுகியும் தெரிஞ்சுக்கலாம். அப்படின்னா உங்களுடைய மொபைல் இருக்கக்கூடிய ப்ளே ஸ்டோருக்கு சென்று உழவன் ஆப் மூலியமாக வந்து நீங்கள் அதை டவுன்லோட் செஞ்சு அதில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் திட்டம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் போயிட்டு உங்களுடைய கேட்டகரிக்கு, அதாவது உங்களுடைய வகுப்புக்கு எவ்வளவு வந்து மானியம் தராங்க அப்படின்றத தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் 30% டு 50% வந்து உங்களுக்கு வந்து தமிழக அரசிடமிருந்து வந்து இந்த டிராக்டர் வாங்க மானியம் வந்து வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் தகவல் அறிய அருகில் இருக்கக்கூடிய வேளாண் துறையை வந்து அணுகி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you friends.